வணக்கம். இன்றைக்கி அலுவலக உதவியாளரில் வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி சர்டிஃபிகேட் verification நடந்துச்சு. அதில் வந்து நான் வந்து போயிருந்தேன். எனக்கு வந்து செகண்ட் பேட்ச், அதாவது நைன் ஓ கிளாக் இல்லை, என்னோடய பேட்ச் வந்து டுவெல் ஓ கிளாக்கு. இன்றைக்கி கொஞ்சம் டிலேயாக இருந்தது சர்டிஃபிகேட் verification. மார்னிங் பேட்ச் போனவங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தாங்க. நான் வந்து நாகப்பட்டினம் கோர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் வந்து மதியம் பேட்ச்சில் என்னை கூப்பிட்ருந்தாங்க. எப்படின்னா வெளியே வந்து போர்டில் வந்து ஒட்டியிருக்காங்க, Board one, board two, board three, board four, board five அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போர்டுக்கும் இருபது இருபது பேர் வந்து பிரிண்ட் அவுட் மாதிரி ஒன்று ஒட்டியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நம்ம வந்து எந்த போர்டு அப்படின்னு சொல்லி அங்கே வந்து நமக்கு சர்டிஃபிகேட் verification நடக்கும். எனக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க, ரெண்டு சார் இருந்தாங்க. நம்ம அப்ளை பண்ணும்போது, அதாவது நம்ம அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருந்தோமோ, இப்போ டென்த்து டுவெல்த்து டிகிரி முடித்தவங்க டிகிரி, அதில் என்னென்ன சர்டிஃபிகேட் நம்ம கொடுத்துருந்தோமோ அந்த சர்டிஃபிகேட் மட்டும்தான் கேட்டாங்களே தவிர, அதுக்கப்புறம் நம்ம எது வச்சுருந்தாலும், சப்போஸ் டிரைவிங் லைசன்ஸ் இப்போ வந்து நம்ம அப்போ வச்சு இல்லை, நம்மக்கிட்ட இப்போ தான் நம்ம போட்டு வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே கேட்கல. ஏன்னா வந்து அப்ளை பண்ணும்போது நீங்கள் என்ன கொடுத்துருந்தீங்களோ அதை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் தான் கேட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா ஒரு சின்ன ஸ்லிப் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து மிதிவண்டி ஓட்ட தெரியுமா அப்படின்றத மட்டும் கேட்டிருந்தாங்க. அது எப்படின்னா அனுப்புனர் பெறுநர்னு ரெண்டு லெட்டர் ஃபார்மேட் மாதிரி. அனுப்புனரில் வந்து நம்ம பேர், நம்மளோட பதிவு எண், அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எழுதிட்டு, நம்மளோட இப்போ கரண்ட் அட்ரஸ்ஸு எந்த அட்ரஸில் இருக்கோமோ அந்த அட்ரஸ் எழுதிட்டு, பெறுநரில் வந்து அதில் வந்து உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு அது எழுதியிருந்தாங்க, அதுலேயே இருந்தது பிரிண்ட் அவுட்டில். அடுத்து வந்து கீழே என்ன இருந்ததுன்னா, நான் வந்து இந்த அலுவலக உதவியாளர் பணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாவட்டம் அப்ளை பண்ணது அப்படின்ற இடத்துல டேஷ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து நம்ம எந்த மாவட்டம்ன்ட்டு மென்ஷன் பண்ணணும். அதில் வந்து நாகப்பட்டினம் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கீழே வந்து எனக்கு மிதிவண்டி ஓட்ட தெரியும், தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்கெட்டில் கொடுத்துருந்தாங்க. தெரியும்னா தெரியும்னு போடுங்க, தெரியாதுன்னா தெரியாதுன்னு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து தங்கள் உண்மை உள்ள அப்படின்னு அப்படின்ற இடத்துல சைன் பண்ண சொன்னாங்க. அந்த ஃபார்மேட் மட்டும் எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபார்மேட்டும் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுற இடத்துல கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ரெண்டு கேட்டாங்க, ஒரிஜினல் தான் கேட்டாங்க. அதாவது சப்போஸ் வேறு எங்கேயாவது ஜோனில் நமக்கு இன்டர்வியூ இருக்குது அப்படின்னா அதையும் இங்கேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னென்ன எடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது இருந்துச்சோ, அதாவது டென்த்து டுவெல்த்து நீங்கள் என்னென்ன அப்லோட் பண்ணி பண்ணியிருந்தீங்களோ அந்த சர்டிஃபிகேட் மட்டும், certificate number, date of birth அதெல்லாம் தான் மட்டும்தான் செக் பண்ணாங்களே தவிர வேறு எதுவுமே கொஷின்ஸ்லாம் எதுவும் பெருசாக கேட்கல. இது மட்டும் தான் நடந்தது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்றதுனால. Thank you.